B T B R T தேர்வு எழுதி தேர்ந்தோர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நம்மளுடைய பணி நியமனம் தொடர்பாக வரும் பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று திருச்சியில் அரசின் கவன ஈர்ப்பு கூட்டம் காவல்துறை அனுமதியுடன் நடைபெற நம் சகோதரர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். எனவே அந்நிகழ்வில் தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளும் உங்களால் முடிந்த அளவிற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் உங்களிடம் கோரிக்கை வைக்கின்றேன். இது நம்மளுடைய பணி நிய பணி நியமனம் தொடர்பாக அரசிற்கு கவன ஈர்ப்பிற்காக செய்யப்படும் ஒரு கூட்டம். இது போராட்டம் அல்ல, அரசின் கவன ஈர்ப்பிற்காக செய்யக்கூடிய ஒரு கூட்டம். ஆதலால் தேர்வு எழுதிய அனைத்து தேர்வர்களும், செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் கண்டிப்பாக வந்து நீங்கள் கலந்துங்க. உங்களால் வந்து வர முடியல அப்படின்னா உங்கள் சார்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது அதில் கலந்து கொள்ளத்திற்கு ஏற்பாடு வந்து செய்யுங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை காவல்துறை அனுமதியுடன் நடைபெறுகிறது. ஆதலால் அனைவரும் கண்டிப்பாக இதில் பங்கு பெறவும். இந்த நிகழ்வை முன்னின்று நடத்துபவர்கள் நம்முடைய சகோதரர் பிரபாகரன் அவர்கள். அவருடைய தொலைபேசி எண் தொண்ணூறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீரா சார் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. அதுக்கு அடுத்து விக்னேஷ் சங்கர் தொண்ணூறு எண்பது அறுபத்தைந்து எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஐந்து. உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த நம்மளுடைய கவன ஈர்ப்பு கூட்டம் தொடர்பாக ஏதாவது வந்து உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் இந்த மூன்று சகோதரர்களையும் நீங்கள் வந்து அணுகலாம். எந்த விதமான வேறுபாடுகளும் வந்து இல்லாமல் அனைவரும் நமக்கான பணி நியமனம் வந்து பெற இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து பங்கெடுக்கணும். கண்டிப்பாக வந்து நானும் வந்து இந்த கூட்டத்தில் பங் வரேன், நாங்கள் வந்து கலந்துக்கிறேன்.
முடிந்த அளவுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களால் வர முடியாத ஒரு சூழல் அப்படின்னும் போது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது பங்கு பெற வந்து செய்யுங்க. இப்போ நம்மளுடைய ப்ரெசன்ஸ் வந்து அங்கே ரொம்ப வந்து முக்கியமாக இருக்கும். நம்ம எத்தனை பேர் வரோம் அப்படின்றது அரசினுடைய கவனத்திற்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும். நம்ம முதல்வரை பார்த்து, துணை முதல்வரை வந்து பார்த்து, கல்வி அதிகாரிகளை வந்து கல்வித்துறை அதிகாரிகளை வந்து பார்த்து, கல்வி அமைச்சரை வந்து பார்த்து எல்லோரும் நம்மளுக்கு வந்து கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்கோம். நேர்லேயும் வந்து மீட் பண்ணி நம்ம வந்து பேசியிருக்கோம். அதில் ஒரு நிகழ்வாக இது வந்து இருக்கட்டும். அதனால் நம்ம எல்லோரும் வந்து கலந்துக்கலாம். எல்லா முயற்சிகளும் வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம எடுக்கலாம். அதை முடிவு வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து கொடுத்துடலாம், அரசுக்கிட்ட வந்து கொடுத்துடலாம். முடிவு எப்படி வேணாலும் வந்து இருக்கட்டும். நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இருக்கோம். நம்ம வந்து சிவி மே மாதம் வந்து போயிட்டு வந்து வேலையை வந்து நம்ம இழந்திருக்கோம். அதுக்கு அடுத்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்த முறுக்கா நம்மளுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பேர் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து வேலையை விட்டுருக்கோம். அதுக்கு அடுத்து ஆதி திராவிடர் பணி நியமனம் வந்து தொடர்பாக வந்து நடக்கும்போது அப்போ வந்து வே ஒரு சிலர் அப்போ வந்து வேலையை விட்டுருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி பள்ளிக்கு கவுன்சிலிங் வந்து கூப்பிட்டு அந்த செ ஸ்கூல்லாம் செலக்ட் பண்ணப்போ அப்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துரும்ன்ட்டு வேலையை விட்டுருக்கோம். பல்வேறு கட்டங்களில் நம்ம வந்து நிறைய பேர் வந்து வேலையை விட்டுருக்கோம். இப்போ வேலையை வந்து நம்ம விடாமல் வந்து தனியார் பள்ளியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில டிஃபிகல்ட்டியை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அதனால் எல்லாருக்கும் நம்மளுக்கு வந்து கஷ்டம் இருக்குது. இப்போ இதில் செலக்ட் ஆன பெண் ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ப்ரைவேட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னா என் எங்கே வந்து நம்மளுக்கு வேலை வந்து கிடைக்கும், நம்ம ஊர் பக்கம் வந்து கிடைக்குமா, இல்லை வெளியே எங்கேனா வந்து போனால் அதர் டிஸ்ட்ரிக்ட் வந்து போனோம் அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டும் வந்து வேலையை விட்டுட்டு தனியார் வேலையை தான் அதை விட்டுட்டு வேறு ஒரு இடத்துல புதுசாக வந்து வேலை தேடணும், செட்டில் ஆகணும். அது எல்லாமே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த கல்வி ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்குள்ளே வந்து நம்மளுக்கு பணி நியமனம் வந்து அரசு வந்து செய்யணும். அது செஞ்சால் தான் நம்மளுக்கு நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம சால்வ் பண்ண வந்து முடியும். அதனால் அந்த கவன ஈர்ப்பில் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. இது வந்து போராட்டம் இல்லை, கவன ஈர்ப்பு கூட்டம். நம்ம அரசுக்கு நம்மளுடைய கோரிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கவன ஈர்ப்பு கூட்டம் தான் இந்த திருச்சியில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு. அதனால் இந்த நிகழ்வு அரசு காவல்துறை அனுமதி பெற்று தான் வந்து நம்ம செய்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வந்து கலந்துக்கூடிய ஆசிரியர்களை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேசக்கூடியவர்கள், மீடியாவுக்கு வந்து பேசக்கூடிய நண்பர்கள் யாராவது வந்து இருந்தீங்க அப்படின்னா, இந்த நிகழ்வில் வந்து பேசக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா நம்ம பணி நியமனம் தொடர்பான அந்த தகவல்களை வந்து சேகரிச்சுட்டு வந்து வாங்க. நம்மளுடைய இந்த பணி நியமனம் தொடர்பாக டிஆர்பி வந்து ஆனுவல் பிளானரில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நம்மளுக்கு இந்த ஆனுவல் பிளானரில் நம்மளுக்கு பிடிபிஆர்டி நியமனம் வந்து போட்டிருந்தாங்க, ஆனுவல் பிளானரில் போட்டிருந்தாங்க. தொடர்ந்து மூணு வருஷம் வந்து ஆனுவல் பிளானரில் வந்தது. அதுக்கு அடுத்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மளுக்கு அதை வெளியிட்டாங்க. அதனால் அந்த தகவல்கள் ஃபுல்லாக வந்து நீங்கள் சேகரிச்சுட்டு வந்து வாங்க.
பேசுகிறதுக்கு, நம்மளுடைய கருத்தை மீடியாக்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு இருக்கும். நல்லா பேசக்கூடிய நபர்கள் வந்து அந்த க தகவல்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸ் நம்ம போயிட்டு எல்லாம் மீட் பண்ணதெல்லாம் வந்து குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம அந்த மனு கொடுத்ததெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். குரூப்பில் வந்து திரும்ப வந்து போடுங்க. அதை வச்சு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி மீடியாவுக்கு ஏதாவது ஒரு ரிப்போர்ட் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த நிகழ்வில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கோரிக்கையை வந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.